Hello friends, hi. நம்ம இன்னைக்கு லைவ்ல லச்சகட்டை கீரை முட்டை பொரியலும் புடலங்காய் கூட்டும் செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணி புடலங்காய் கடலைப்பருப்பு கூட்டுக்கு முதல் புடலங்காயை வேக வச்சிடலாம். கடலைப்பருப்பு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து நல்லா ஊற வச்சுட்டு கொஞ்சம் வேக வச்சு தனியாக எடுத்து வச்சிட்டேன். ஹலோ ஃப்ரெண்டு, ஹாய், தேங்க்யூப்பா. புடலங்காயை தோல் சீவிட்டு நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி நறுக்கி வச்சிருக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், ஏன்னா காயிலிருந்து வேற கொஞ்சம் தண்ணி விடும். இது தண்ணி காய். பொரியலுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். மூடி வச்சுக்கலாம். வெயிட் போட்டுக்கலாம். புடலங்காய் நமக்கு இந்த அடுப்பில் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே இந்த அடுப்பில் வடைச்சட்டி வச்சு லட்சக்கட்டை கீரை பொரியல் வைக்கலாம். லட்சக்கட்டை கீரை இந்த மாதிரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வீட்டில் அழகுக்காகவும் வளர்ப்பாங்க. இது குச்சி வச்சாலே ஈஸியாக வளர்ந்துரும். லட்சக்கட்டை கீரை இலை இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம இந்த இலையில இந்த பின்னாடி இருக்கிற நரம்பை எடுத்துடணும்.
இந்த மாதிரி நரம்பை எடுத்துடணும். எடுத்துட்டேன்னா கீரை இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி எல்லா கீரையிலையும் நரம்பை எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு பொடியாக நறுக்கி வச்சிருக்கிறேன். பொடியாக நறுக்கி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ நம்ம இதை பொரியல் பண்ணிக்கலாம். வடைச்சட்டியில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். உளுந்தம்பருப்பு, கடுகு கொஞ்சமாக போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. சீரகம் கொஞ்சம், ஒரு வத்தலை கிள்ளி போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். பொடியாக நறுக்குனா வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம், பெரிய வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இது லச்சகொட்டை கீரை வந்து ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது. அதனால இது கிடைக்கிறப்ப வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப உடம்புக்கு நல்லது. குறுக்கு வலி, கை கால் வலி, மூட்டு வலி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. இது வந்து நாங்க சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப எங்க அம்மா வெறும் வயிற்றுல கொடுப்பாங்க. காலையில எந்திரிச்சோடனே பல் விளக்கிட்டு ஒரு கிண்ணத்துல கீரையை பொரிச்சு வெறும் வயிற்றுல சாப்பிட கொடுப்பாங்க. இந்த கீரையோட முட்டை போட்டு பொரியல் பண்ணலாம், தனியாகவும் பண்ணலாம், ரத்தம் போட்டும் பொரியல் பண்ணலாம். லச்சகொட்டை கீரை ரத்த பொரியலும் ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. நம்ம பொடியா நறுக்குன கீரையை சேர்த்துக்கலாம். நல்லா நரம்பு எடுத்துட்டு கழுவிட்டு நறுக்கி வச்சிருக்கிறேன்.
இந்த கீரை வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். புடலங்காய் வேக வச்சது சவுண்ட் வந்துருச்சு, அடுப்பை சிம்ல வச்சிடலாம். நல்லா கீரையை முத வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நரம்பு இருந்தால் எடுத்துடணும், அது வேகாது. இப்போ புடலங்காய் சவுண்ட் வந்து சிம்ல வச்சு ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம், அது வெந்திருக்கும். கீரையை நல்லா நம்ம வதக்கிட்டோம். இப்போ கீரை வேகிறதுக்காக தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வேக நேரம் ஆகும், வேகட்டும்.
கீரையை நம்ம அந்த அடுப்பில் வச்சுக்கலாம், சின்ன அடுப்பில். அது வெந்துக்கிட்டு இருக்கட்டும், கொஞ்சம் லேட் ஆகும். தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இடையில இடையில கிளறி கொடுத்துக்கிட்டு இருக்கலாம். இதில் நம்ம இப்போ புடலங்காய் கூட்டை தாளிச்சிடலாம். புடலங்காய் கூட்டு தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சுருக்கிறேன். இதுக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, இது புடலங்காய் கூட்டுக்கு. உளுந்தம்பருப்பு, கடுகு, நல்லா கடுகு பொரிஞ்சிருச்சு. ஒரு 2 பல் பூடு தட்டி வச்சிருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கிள்ளி போட்டுக்கலாம். நம்ம இடையில இடையில கீரையை ஒரு பெரட்டி பெரட்டி விட்டுக்கிடணும், அப்பதான் ஒன்று போல வேகும்.
புடலங்காய் கூட்டுக்கு வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம புடலங்காய் கூட்டுக்கு அரைச்சிட்டு வந்துடலாம். இதில் கொஞ்சமாக ஒரு 1.5 சில்லோட தேங்காய் பூ எடுத்து வச்சிருக்கிறேன். இது கூட சீரகம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இந்த பச்சை மிளகாய் காரம் இருக்காது, அதனால ஒரு 4 மிளகாய் போட்டிருக்கிறேன். இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றாம அரைச்சிட்டு வந்துடணும், தண்ணி சேர்க்கக்கூடாது. நம்ம கீரைக்கு ஊற்றுன தண்ணி வத்திருச்சு, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா இது வேக நல்லா லேட் ஆகும். நல்லா வெந்தாதான் கீரை நல்லா டேஸ்டாக இருக்கும், நல்லா வேகட்டும். இப்போ புடலங்காய் கூட்டுக்கு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சான்னு பார்ப்போம். கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு, புடலங்காயும் நல்லா வெந்திருக்கு. இப்போ தண்ணி ஊற்றாம இந்த தேங்காய் அரைச்சோம்ல, தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம், இதை இதில் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான். இதுலேயே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
புடலங்காய் வேக வச்சுருக்கோம்ல, இதை சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியெல்லாம் கீழே இருக்கக்கூடாது. புடலங்காய் வேக வைக்கிறப்ப நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டோம், இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், பார்த்துட்டு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு தனியாக 2 டேபிள் ஸ்பூன் நல்லா ஊற வச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் சேர்த்துக்கலாம். இது நம்ம சாதத்துக்கு இந்த பொரியலையே பிசைஞ்சு சாப்பிட்றலாம், நல்லா டேஸ்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் சிம்ல வச்சிடலாம். அடுத்து கீரையை கலரி விடுவோம். புடலங்காய் கூட்டு இன்னொருக்க சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கடலைப்பருப்பை தனியாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு கழுவிட்டு குக்கரில் ஒரு சவுண்டு வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன் தனியாக. புடலங்காயை பொடியாக நறுக்கி அதை ஒரு சவுண்டு வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அடுப்பில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி உளுந்தம்பருப்பு கடுகு போட்டு தாளித்து வெங்காயம் போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுட்டு அரைக்கிறதுக்கு வந்து தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் அதை வந்து நான் தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கிட்டேன். அந்த அரைச்சதை போட்டு நம்ம வேக வச்சது எல்லாத்தையும் போட்டாச்சு. தாளிக்கிறப்ப ரெண்டே ரெண்டு பல் பூடு தட்டி போட்டேன். இது ரொம்ப நல்லா இருக்கும். சாதத்தோட சேர்த்தும் சாப்பிடலாம், சைட் டிஷ்க்கும் ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து லட்சக்கட்டை கீரை எப்படி வச்சேன்னு இன்னொரு சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் லட்சக்கட்டை கீரை. லட்சக்கட்டை கீரை இந்த மாதிரி தான் இருக்கும். இது எல்லார் வீட்லேயும் அழகுக்காக வைப்பாங்க. இது குச்சி வச்சாலே நல்லா வளர்ந்துரும். இந்த கீரையில நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது.
இலை இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து நம்ம இப்படி திருப்பிட்டு இந்த பின்னாடி நரம்பு இருக்கும், இந்த நரம்பை எடுத்துடணும். நரம்பை இந்த மாதிரி எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு நறுக்கி எடுத்துக்கிடணும். எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கேன். எண்ணெய் ஊற்றி உளுந்தம்பருப்பு, கடுகு, சீரகம், வத்தல், வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டேன். நல்லா வதக்கிட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சிருக்கேன். நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த கூட்டம் என்னன்னு பார்த்துடலாம். லட்சக்கட்டை கீரை எப்பெல்லாம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உணவுல சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த கீரை உடம்புல உள்ள நஞ்சை வெளியேற்றுறதுனால இதுக்கு வந்து நஞ்சுண்டான் கீரைன்னு இன்னொரு பெயரும் இருக்கு. இது குடற்புண்களை குணப்படுத்த உதவும். குச்சி வச்சாலே வேகமா வளர்ந்துரும். நல்லா பல்வேறு நோய்களுக்கு இது நிவாரணம் தரும். அதனால இந்த கீரை கிடைச்சனா வாங்கி வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப உடம்புக்கு நல்லது. வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இன்னும் லேசா வேகணும், நல்லா வந்து கிடக்கு. இப்ப நல்லா புடலங்காய் கடலப்பருப்பு கூட்டு பின்னி வந்துருச்சு. நல்லா சூப்பரா பின்னி வந்துருச்சு. லைட்டா மல்லிச்செடி தூவிக்கலாம். புடலங்காய் கடலப்பருப்பு கூட்டு சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இதை இறக்கி வச்சிடலாம். இப்ப நம்ம இந்த அடுப்புல கீரையை வச்சு என்னன்னு பார்க்கலாம். நம்ம கீரைக்கு இன்னும் உப்பே போடலை ஃப்ரெண்ட்ஸ், வெந்தோனே தான் போடணும். ஏன்னா இது கொஞ்சம் வேக லேட் ஆகுறதுனால முதல்ல உப்பு போட்டால் வேகாது.
கீரை நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கீரைக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சமாக தான் போடணும், கூடிடக்கூடாது. பத்தலைன்னா நம்ம அடுத்து கூட போட்டுக்கலாம். நல்லா உப்பு போட்டு கிளறிக்கிட்டேன். கிளறிட்டு இந்த மாதிரி கீரையை இப்படி விளக்கி விட்டுறணும். கொஞ்சம் நடுவில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். முட்டையை உடச்சி இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். இந்த முட்டைக்கு தேவையான தூளுப்பு, மிளகுத்தூள். இப்போ தீயை கூட்டி வச்சு நல்லா நம்ம இதை கலரி கொடுத்துடலாம். இது அப்படியே கீரை வச்சோடனே சூடான சாதத்துல பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா வேற குழம்பு எதுவுமே தேவையில்லை, இது மட்டுமே போதும். நல்லா அந்த முட்டை வேகம் தண்ணி கலரி கொடுத்துக்கணும்.
உப்பு சரியான்னு செக் பண்ணிக்கலாம். உப்பு சரியாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா முட்டையும் வந்துருச்சு, கீரையும் வந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் தான் வச்சுருக்கேன். நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். லச்சகட்டை கீரை முட்டை பொரியல் கொஞ்ச நேரத்தில் நம்ம வச்சுட்டோம். கடலப்பருப்பு புடலங்காய் கூட்டு, லச்சகட்டை கீரை முட்டை பொரியல். இன்னும் அரை மணி நேரம் கூட ஆகலை. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கீழே இறக்கி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு கலாஸ் ஃபுட் ஹப்போட லஞ்ச் மெனு என்னன்னு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சாதம் வந்து வடிய வச்சிருக்கிறேன். பருப்பு ரசம், புடலங்காய் கடலப்பருப்பு கூட்டு, லச்சகட்டை கீரை முட்டை பொரியல், கெட்டியான தயிர். இதுதான் இன்னைக்கு கலாஸ் ஃபுட் ஹப்போட லஞ்ச் மெனு. நேரில் வந்திருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஹாய்ப்பா. இவ்வளோ நேரம் பொறுமையாக என்னோட லைவை பார்த்ததுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. லட்சக்கட்டை கீரை முட்டை பொரியலும் புடலங்காய் கடலப்பருப்பு கூட்டு எப்படி செய்யறதுன்னு பார்த்தோம். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த கீரை கிடைக்கிறப்ப இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஈஸியான ஹெல்த்தியான டிஷ் வேணும்னா கலாஸ் ஃபுட் ஹப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். லைவை ரெகுலராக பாருங்கள். அடுத்த லைவ்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye bye.